அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய திரிபுஷ்கர யோகம். ஒவ்வொரு மாதமுமே அந்த மாதம் பிறந்தவுடன் எப்படி வந்து இந்த மாதத்தோட மைத்ரேயி முகூர்த்தம் என்னைக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்களோ, அதே போலவே தங்கம் வாங்க உகந்த நாட்கள் என்ன அப்படிங்கிறதையும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம போன மாதமும் இந்த திரிபுஷ்கர யோகம் அமைந்திருக்கக்கூடிய நாள் மற்றும் நேரங்களை உங்களிடம் நான் பகிர்ந்திருந்தேன். அதே போலவே இந்த ஏப்ரல் மாதமும் ரொம்ப சிறப்பான மூன்று நாட்கள் நமக்கு அமைந்திருக்கிறது. தங்கம் வாங்க மிகவும் உகந்த நாட்கள். இது இல்லாம அக்ஷய திருதியையும் இந்த மாதம் வருகின்றது. அது வந்து நம்மளுடைய சேனலை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா எந்த நாள் எந்த நேரத்துல என்ன சிறப்பான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டே இருப்பேன். இந்த மாதத்துல மூன்று நாட்கள் வருதுங்க. அதாவது பதினைந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மூன்று நாட்கள் வருது. இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள், நட்சத்திரம் மற்றும் திதி சேர்ந்து வரும்போது அதனை நாம் திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நாம் செய்யக்கூடிய எந்த செயலும் திரும்பவும் மூன்று முறை நமக்கு நடக்குமாம். ஸோ அதனால என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை அந்த ஒரு குறிப்பிட்ட யோகத்துல வாங்குறது அப்படிங்கிறது நல்லது. முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது நம்ம தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை நம்மளால முடிந்த ஒரு சின்ன அளவாது, அதாவது ஒரு அரை கிராம் தங்கமாவது நம்ம அன்னைக்கு வாங்கணும். அப்படி நீங்க வாங்கும் பொழுது இயற்கையிலேயே அந்த செயலை திரும்பவும் செய்யக்கூடிய, மூன்று முறை செய்யக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா? அப்படி கிடையாதுங்க. புதிய ஆ ஆடைகள் நீங்க அந்த நேரத்துல வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், புதிய சொத்துகள் வாங்கலாம். புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க அந்த நேரத்துல நீங்க செய்யலாம். ஏன்னா அதெல்லாம் நீங்க செய்யும் பொழுது அது மீண்டும் மீண்டும் நடக்கும். அதே போல தான தர்ம காரியங்களில் ஈடுபடுவது நல்லது. அல்லது உங்களுக்கு பிடித்த ஒரு கோவில், அந்த இறை வழிபாடுல உங்களுடைய மனதை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ எந்த விஷயமெல்லாம் இந்த நேரத்துல தப்பி தவறியும் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தப்பி தவறி கூட கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா திரும்ப திரும்ப கடனை வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். கடனை அடைக்கலாம். இந்த நாளில் நீங்கள் தங்கம் வாங்காட்டினா கூட பரவாயில்ல, கடன் வாங்கியவர்கிட்ட போயிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய தொகை ஒரு சின்ன தொகை, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் இருக்குதுன்னா அதை கொடுத்து அந்த கடனை அடைச்சிடுங்க. சீக்கிரமாக திரும்ப திரும்ப அந்த கடனை அடைச்சிடுவீங்க. அதே போல் வழக்கு வில்லங்கம், அந்த மாதிரி அந்த வழக்குகளில் போயிட்டு அதுக்கான ஒரு ஸ்டெப்பை அந்த நேரத்தில் எடுத்து வைக்கிறது, ஃபைல் கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறது, இதை மாதிரியான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடாதீங்க. அதே போல் மருத்துவ ட்ரீட்மெண்ட்லாம் அந்த நேரத்தில் வந்து அந்த நாளில் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா அந்த நாளில் நீங்கள் போய் ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து இழுத்துக்கிட்டே தான் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். தங்கம் வாங்க முடியாவிட்டாலும் பரவாயில்ல, இந்த நாளில் இந்த விஷயங்கள்லாம் செய்யவே செய்யாதீங்க. ஒருத்தவங்க கிட்ட போய் வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, தங்க நகையை போய் அடமானம் வைக்கிறது, அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் தர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. சில பேருக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகமே இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் இந்த திரிபுஷ்கர யோகம் நாள் மற்றும் நேரத்தை நீங்கள் மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்ளலாங்க. நிறைய பேருக்கு சொர்ண தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களால தங்க நகை வாங்குறதே ஒரு பெரிய கனவாக இருக்கும். அப்படி அவங்க தங்க நகை வாங்கினா கூட அந்த தங்க நகை அவர்களை விட்டு போகக்கூடிய நிலை வந்து நிறைய முறை அவர்களுக்கு வரும். அதாவது போயிட்டு அதை அடமானத்தில் வைப்பாங்க, இல்லை சில பேர் அதை வித்துடுவாங்க. அடமானத்தில் வச்சாலும் அந்த நகையை அவங்களால திரும்ப மீட்கவே முடியாது, தங்கவே தங்காது அந்த தங்கம். ஸோ நம்ம நாள் பார்த்து நேரம் பார்த்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது எதுக்கு நம்முடைய முன்னோர்கள்லாம் அதை மாதிரி செஞ்சாங்கன்னா அந்த பொருள் நம்மிடம் நீடித்து நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி செஞ்சாங்க. ஸோ இந்த நாளில் நாள் மற்றும் நேரத்தை ரொம்ப சரியாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி உங்களால் தங்கம் வாங்க முடியல, எதுவுமே வாங்க முடியலன்னா கூட பேங்க்கில் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போய் நீங்கள் டெபாசிட் பண்ணுங்க. ஒரு பணத்தை முதலீடு செய்வது, ஒரு சின்ன அளவில் முதலீடு செய்வது அல்ல, பேங்க்லாம் எனக்கு இல்லைங்க, அக்கௌண்ட்லாம் எங்க எனக்கு இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் உங்கள் வீட்டில் நீங்கள் பணம் சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல ஒரு நூறு ரூபாயை எடுத்து வையுங்க. இந்த மூன்று நாட்களிலுமே நீங்கள் அதை செய்யுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய திரிபுஷ்கர யோகத்தில் உங்களால் நிச்சயமாக தங்க நகையை வாங்க முடியும். சரி, இப்போ இந்த மாதம் எந்த நாள் எந்த நாள் தெரிஞ்சிருக்கும், எந்த நேரம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம்.
முதல் திரிபுஷ்கர யோகம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பதினைந்து.
ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அங்கே மூன்று அமைப்புகள் அன்றைய தினம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரம், கிருஷ்ண பட்சத்விதியை திதி, அதுக்கப்புறம் நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு பத்து மணி முதல் பத்து ஐம்பத்தி ஐந்து மணி வரை. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் என்னெல்லாம் நல்ல காரியங்கள் செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ நீங்கள் வந்து அன்னைக்கு பிளான் பண்ணிக்கலாம். நகை எடுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, பேச்சுவார்த்தை நடத்துறது, இதை எல்லாமே நீங்கள் வந்து அன்னைக்கு செய்யலாம். ஏன்னா அது வந்து சித்திரை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாள் அப்படிங்கிறது வருது. ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்று. ஸோ சித்திரை இரண்டாம் தேதி தான் இந்த முதல் திரிபுஷ்கர யோகம் வருகின்றதுங்க. இரண்டாவது திரிபுஷ்கர யோகம் ஞாயிற்றுக்கிழமை இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, உத்ராட நட்சத்திரம், கிருஷ்ண சப்தமி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. நேரம் பார்த்தீங்கன்னா அதாவது பகல் பதினொன்று நாற்பத்தெட்டு மணி முதல் மாலை ஏழு ஒன்று மணி வரை இருக்குதுங்க. ஸோ இந்த டைமையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றாவது முகூர்த்தம் செவ்வாய்க்கிழமை இருபத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிருத்திகை நட்சத்திரம், சுக்ல பட்சத்விதியை திதி மற்றும் செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை அதிகாலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணி முதல் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று மணி வரை இந்த நேரம் நீடிக்கிறது. ஆக மொத்தம் இந்த மாசத்துல மூன்று திரிபுஷ்கர யோகம் வருதுங்க.
ஒவ்வொரு முறையும் நீங்கள் புதிய தங்க நகைகளை வாங்கும் பொழுது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் சொர்ணஸ்ரஜே நமக, ஓம் சொர்ணஸ்ரஜே நமக. இதை வந்து நீங்கள் வெளியில் போகும்போது தங்க நகைகளை அணியும் பொழுதும் சரி, திரும்ப வீட்டுக்கு வந்து அதை வந்து திரும்ப பாக்ஸில் வைக்கும் பொழுதும் சரி, இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். குறிப்பிட்ட கவுண்டிங்ஸ்லாம் கிடையாது, உங்களால் முடிந்த அளவு நீங்கள் இதை உச்சரிக்கலாம். அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் உங்களிடம் திரும்ப வரணும்னா ஒரு நாளில் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதன் மூலம் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை மிக விரைவில் வீடு திரும்பக்கூடிய யோகமும் உண்டாகும். ஸோ இந்த பதிவில் நம்ம சொன்ன அந்த மூன்று நாட்கள் மற்றும் நேரங்களை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் புதிய நகை வாங்க முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக தங்கம் பல மடங்கு சேரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.